Praise the Lord. சிறுவன் இயேசு, காணாமல் போன இயேசு. அதாவது லூக்கா 2:41 பார்த்தீங்கன்னா, ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழா கொண்டாட எருசலேமுக்கு சென்றனர் சொல்லுவாங்க. அது இஸ்ரேல் மக்களிடம் வழக்கம், பாஸ்கா விழா கொண்டாட எருசலேமுக்கு போவாங்க அப்படி குடும்பத்தோட. அப்போ இயேசுவுக்கு 12 வயதான போது இயேசுவின் பெற்றோர் இயேசுவை அழைத்து கொண்டு அதே மாதிரி எருசலேமுக்கு செல்றாங்க பாஸ்கா விழா கொண்டாட. இப்போ விழா நாட்கள் முடிஞ்சு அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமிலேயே தங்கிட்டாரு. இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. அது எப்படின்னா, பயணிகள், உறவினர்கள் எல்லாரும் போறாங்க. அதாவது அங்க இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க உறவினர்களுடைய. ஒரு நாள் பயணம் முடிஞ்ச போது அப்போ பெற்றோர்கள் தேடுறாங்க, உறவினர்கள்ட்ட அங்க இருக்காரா எங்க இருக்காருன்னு தேடும்போது அவர் எங்கேயுமே இல்லை, உறவினர்கள்டையும் இல்லை, என்ன அவர்கள் ஊரார் உற்றார் உறவினர்கிட்ட யார்கிட்டையும் இல்லை, ஊராரிடமும் இல்லை. அதனால திரும்ப கவலைப்பட்டு தேடிட்டு திரும்ப வராங்க. அப்போ 3 நாளுக்கு கழிச்சதுக்கு அப்புறம் அதாவது தேடிட்டு எருசலேமுக்கு வர்றாங்க. ஆக மொத்தம் 3 நாள் கவலையோட தேடிட்டு வந்த பிறகு கடைசியில் எருசலேம் தேவாலயத்துல அவரை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அங்க போதகர்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. அந்த போதகர்கள் நடுவில் இருந்து அந்த 12 வயது பாலகன் சிறுவன் இயேசு போதகர்களின் மத்தியில் அமர்ந்து அவர்களுக்கு போதித்து கொண்டு இருக்கிறார். அவர் என்ன அந்த வேதாகமங்க பத்தி, திருச்சட்டங்களை பற்றி அவர்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறார், அவர்களை வினாவி கொண்டிருக்கிறார், அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை கேட்ட எல்லாருமே அவருடைய வினாக்களையும் அவருடைய விளக்கங்களையும் கேட்டு எல்லாருமே மலைத்து போய் ஆனா அமர்ந்திருக்காங்க. இதே நேரத்துல இயேசுவின் பெற்றோர்களும் அங்க போறாங்க. போய் அவங்களும் அதை பார்த்து மலைத்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னே ஒரு ஞானம் அப்படின்ட்டு. சரியா? உடனே மரியாளுடைய, அதாவது இயேசுனுடைய தாய் மரியாளும் வியப்புல இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்காங்க பாருங்க. ஆமா, அவங்க கேக்குறாங்க, தாய் மரியாள் இயேசுவை பார்த்து, சிறுவன் இயேசுவை பார்த்து, மகனே ஏன் இப்படி செய்து விட்டாய்? இதோ உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே. என்ன இந்த நிகழ்வுல எல்லாரும் வாசித்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சி வாசிக்கும் போது நமக்குள் சில கேள்விகள் தோன்றுது. ஒண்ணு, முத கேள்வி, முதலில் கேள்வியை யார் கேட்டிருக்கணும்? என்ன, இந்த சந்திப்பு நிகழ்ந்த போது முதலில் கேள்வியை யார் கேட்டிருக்கணும்? அவர்தான், இயேசுதான் கேட்டிருக்கணும்.
சிறுவன் இயேசு, தாயே தகப்பனே, ஏன் இப்படி உங்க பிள்ளைய இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா, நான் எப்படி அழுதேன்னு தெரியுமா? கேட்டாரா? கேட்பாரா? கேட்க முடியுமா? அவர் தானே பிளான் போட்டுட்டே அங்க தங்கிட்டாரு. அவர் எப்படி இருந்தார்? கோவிலில் போதகர்கள் நடுவே அமர்ந்து கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்பதும் அவர்களை வினவுவதுமாக விளக்கம் சொல்வதுமாக இருந்தார் என சொல்லப்பட்டுள்ளது. இப்படி எல்லாரும் மலைத்து போயினர். இதை கேட்டு, அவரது ஞானத்தையும் விளக்கத்தையும் கேட்டு அனைவரும் மலைத்து போயினர் என்று கூறப்பட்டுள்ளது. அங்குள்ள போதகர்களே எல்லாரும் மலைச்சு போயிட்டாங்க. சரி, இப்படி உங்க பிள்ளை 12 வயது பிள்ளை, கிட்டத்தட்ட 6-7 படிக்கும் வயது, விவரம் தெரிந்தவன் இப்படி செய்தால் என்ன பண்ணுவீர்கள்? முதல் வேலையாக 4 சாத்து சாத்த மாட்டீங்க? சாத்தி தர தரன்னு இழுத்துட்டு வர மாட்டீர்கள்? அவங்க செய்யலை. ஏன்? ஏன்னா அவர் கடவுள், கடவுளின் மகன் என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அவருக்கு எல்லாம் தெரியும் என்பதும் தெரிந்திருந்தது. அதனால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. ஆனால் இன்றைய காலத்து மனிதர்கள், போதகர்கள் விட்டார்களா? விடவில்லை. சேட்டை செய்த இயேசுவை விட்டுவிட்டு, அதாவது வேணுமென்னே டிமிக்கி கொடுத்து விட்டு எருசலேமில் தங்கிய இயேசுவை விட்டுவிட்டு அப்பாவி தாயையும் தந்தையையும் போட்டு இயேசு இயேசுன்னு ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள் ஆளாளுக்கு. அவர்களுக்கு சிறிதும் கவலை இல்லை, அக்கறை இல்லை. பெற்றோர்களுக்கு தேடவில்லை, மறந்து போனார்கள். ஒரு நாள் முழுக்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அந்த காலத்துல பிள்ளை பிடிக்கிறவன்லாம் கிடையாது. கூட்டமாக உற்றார் உறவினர்களோடு மாறி மாறி குழந்தைகள் வருவார்கள். இந்த மாதிரி திருத்தலம், இந்த மாதிரி பயணம் செய்யும் போது 6-7 படிக்கும் பையன் ஒன்றும் விவரம் இல்லாதவன் அல்ல. இயேசு இந்த வாய்ப்பைத்தான் பயன்படுத்தி கொண்டார். நைசாக நழுவி கொண்டார். நழுவி நழுவி செல்வதெல்லாம் அவருக்கு கைவந்த கலையாச்சே. லூக்கா 4ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். ஓய்வு நாளில் வழக்கப்படி தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். அழகான வாசகம், அவரை பற்றிய வாசகம், எசாயா எழுதியது தீர்க்க தரிசனம். வாசிக்கிறார் பாருங்க. ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் என்னை அவர் அபிஷேகம் செய்துள்ளார் என்று தொடங்கி வாசித்து முடித்தார். வாசித்து முடித்ததும் ஏட்டு சுருளை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்து விட்டு செல்கிறார். நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அமர்ந்ததும் கொடுத்துட்டு அமர்றாரு. ஒரு அப்புறம் சொல்றாரு, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று அப்படின்னு. அப்போது அங்கிருந்தவர்கள் ஆவென்று அங்கிருந்தவங்களாம் வாயை பிளந்து கொண்டிருக்க விளந்து ஆச்சரியமா அவருடைய வாயிலிருந்து ஞானமுள்ள வார்த்தைகள் வருவதை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அழகா பேசுறாரு அப்படின்னு.
அப்போது அவர் அப்படியே எல்லாரும் ஆச்சரியப்பட்டோன்னே அப்படியே அவர் மெய் மறந்து போகல. அவர் அவர் கருத்தை சொல்லிட்டு தான் இருக்காரு. என்ன சொல்றாரு? அவர் அவர்களிடத்தில் ஒரு நிதர்சனமான யதார்த்தமான உண்மையை எடுத்து கூறுகிறார். என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். இறைவாக்கினர் எவரும் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எலியாவின் காலத்துல 3.5 வருஷம் வானம் பொய்த்தது, பஞ்சம். அப்போ சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே எலியா அன்று அனுப்பப்பட்டார். இஸ்ரவேலிலும் எவ்வளவு கைம்பெண்கள் இருந்தாங்க, அவங்கள்டெல்லாம் அனுப்பப்படல. வேற என்னத்த பெண், சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடம் அவர் அனுப்பப்பட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடுத்தது சொல்றாரு. இறைவன் எலிசாவின் காலத்துல இங்கே, அதாவது இறைவாக்கினர் எலிசாவின் காலத்துல இங்கே தொழுநோயாளர் பலர் இருந்தனர், நிறைய பேர் இருந்தாங்க. என்ன ஆனாலும் அவர் வந்து சீரியாவை சார்ந்த நாமானுடைய தொழுநோயை நீக்கினார். நாமான் சீரியாவிலிருந்து தேடி வந்தார்ல, 7 முறை குளிச்சுட்டு எழும்பு அப்படின்னு அவர் சொன்னாரு. அதை கேட்டு அவர் அலட்சியமா போனாரு. அப்போ அவருடைய வேலைக்காரன் சொல்லுவாரு, நீங்க மூழ்கி எழுங்க, அவ்வளவுதானே, சின்ன வேலை தானே சொன்னாரு, அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ நாமானுடைய உடல் பச்சை குழந்தை போல ஆயிட்டு அப்படின்லாம் நம்ம பைபிள படிச்சிருப்பீங்கல்ல, அப்படி இப்படின்னு அவர் சொல்லுவார். அதை கேட்டு அவர்களுக்கு எப்படி இருந்துச்சு, அதாவது அவர் இஸ்ரவேலின் விசுவாசமின்மையை மறைவாக சுட்டி காட்டினார். வந்தது இஸ்ரவேலுக்குள்ள, யூதா இனத்துக்குள்ள கர்த்தர் வந்தது. அதனால அவர் இந்த கருத்தை சொல்லி உள்நாட்டுல உள்ள லோக்கல்ல யாரும் அங்க இறைவாக்கினர் மதிக்கப்படுறது இல்லை அப்படிங்கிற கருத்தை சொல்லி இதை சொல்றாரு. என்ன அதனால சீரிய இங்க எவ்வளவோ தொழுநோயாளர் இருந்தாங்க. ஆனா அந்த எந்த யார் காலத்துல, எலிசாவின் காலத்துல. ஆனாலும் சீரியா தேசத்து நாமான் தான் என்ன செய்தாரு, நாமான் தொழுநோய் நீங்கியது எலிசாவால அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அவர்கள் கோபம் கொண்டனர், பற்களை நர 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 கடித்தனர். என்ன அப்போ அவ என்ன செய்யறாங்க, அவரை அவ்வளோ சேர்ந்து அந்த அந்த அவரை சூழ்ந்து அவர் அந்த ஊர்ல அமைந்திருந்த மலை உச்சியில இருந்து கீழே தள்ளிவிடணும்னு புடிச்சிட்டு போறாங்க. அவரை இழுத்துட்டு போறாங்க. மத்தியில வச்சு ஆளாளுக்கு அப்படி மொத்தமா இழுத்து சென்றனர். பெரும் கூட்டம். வேதம் சொல்கிறது, அவரோ அவர்களிடையே நடந்து தம் வழியே போனார் என்று. அவரோ அவர்களிடையே நடந்து தம் வழியே போனார் என்று. நம் பாசையில் டிமிக்கி டிமிக்கி கொடுத்துட்டு போனார். அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை, எனவே எவனும் அவரை தொட முடியவில்லை. அதுதான் உண்மை. கூட்டம் கடைசியில் அவர் எங்கே எங்கேன்னு கடைசியில் அங்க போய் ஸ்பாட்ல போய் பார்த்தா ஒருத்தன் ஒருத்தன் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கான், இயேசுவை மட்டும் காணும். இஸ்ரவேல் மக்கள் எதிரிகளோடு சண்டை போடும்போது சில வேளை இப்படி நடக்கும். அவர்கள் எதிரிகள் புத்தி பேதலித்து போய் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு செத்தார்கள் என்று.
சொல்லப்பட்டுள்ளது. எனவே அவருடைய நேரம் வரவில்லை, எவனும் தொட முடியலை. நேரம் வந்தபோதோ அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தொடவும் இழுக்கவும் மிதிக்கவும் துப்பவும் அடிக்கவும் குத்தவும் சிலுவையில் அறையப்படவுமே அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். காரியம் இப்படி இருக்க அவ்வளவு பெரிய மனிதர்களும் அவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு டிமிக்கி கொடுத்தவருக்கு என்ன அப்படி ஆக்ரோஷமான அந்த ஊர் மக்களுக்கே ஒரு ஊருக்கே டிமிக்கி கொடுத்தவருக்கு இந்த அப்பாவி தாயும் தகப்பனும் எம்மாத்திரம் என்று நான் கேட்கிறேன். இதையெல்லாம் யோசிக்காமல் அவரை கருத்தாய் வளர்த்த தாய் தந்தையை குறை சொல்வது தவறு, தவறு. ஏசப்பா, அதாவது சிறுவன் இயேசு செய்தது சரியா? அவர் தலைவர், தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அதனால அவரை சுட்டி காட்ட பயம். அதனால் அவரது தாய் தந்தையை குறை சொல்கிறார்கள். தைரியமாக அவரை விட்டு விடுகிறார்கள், இயேசுவை விட்டு விடுகிறார்கள், கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். பயம், முகஸ்துதி, ஓரவஞ்சனை. உண்மையில் இயேசு செய்தது என்ன? அதாவது இந்த வாளும் ஈட்டியும் லூக்கா 2ஆம் அதிகாரம் பாருங்கள். லூக்கா 2வது அதிகாரத்துல 35வது வசனம் வாசித்து பாருங்க. சிமியோன் இறைவாக்கினர் பிறந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி இறைவாக்கு உரைத்தார். அழகான வார்த்தைகள் பாருங்கள், பாருங்க சொல்றேன். ஆண்டவரே, இப்போதும் அடியானை அமைதியாக போகவிடும், ஏனெனில் மக்கள் அனைவரும் காண நீர் ஆயத்தம் செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டன என்று தொடங்கி இயேசுவை பற்றி எடுத்து கூறுறார். அவர் மீட்பருடைய மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக காத்திருந்தவர். அவர் இந்த மாதிரி இறைவாக்கு சொல்றாரு. கடைசியில் தாய் மரியாளை நோக்கி உம் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்றார். ஒரு வாள். பெற்ற தாய் கண்முன்னே அவள் பெற்ற மகனை துடிக்க துடிக்க சாகடித்தால் அந்த தாய் என்ன வாள்? வாள். இன்றைய உலகில் இன்று சிலர் விரக்தி அடைஞ்சிடுறாங்க, சிலர் பைத்தியமாகி போயிடுறாங்க, சிலர் தங்களை தாங்களே முடித்துக் கொள்கிறார்கள். உண்டா இல்லையா? யோசித்து பாருங்கள். இன்றைய உலகில் நடக்கவில்லையா? அந்த தாய்க்கு, தேவதாய்க்கு, தம் தாய்க்கு ஒரு படிப்பினையாகவே கர்த்தர் இந்த காணாமல் போன சிறுவன் இயேசு நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். 3 நாட்கள், 3 நாட்கள் எத்தனை துடித்திருப்பாள் அவள். உங்களுக்கு நமக்கு என்ன துடிப்பு இருக்க போகுது? பெற்றவள் அவ, அவளுக்கு அவள் துடித்திருப்பாள், எத்தனை பயந்திருப்பாள். 3 நாட்களுக்கு பிறகு சந்தோஷம் கண்டு அதை கண்டு சந்தோஷப்பட்டனர். இரட்சகர் சிலுவையை சுமந்துட்டு போனார்ல, சுமந்த போது, பாடுகள் பட்ட போது, மரணித்த போது உடன் சென்றவள் இந்த தாய். அவளை பற்றி கவலை கொண்டார் இயேசு, கர்த்தர் கருத்தில் கொண்டார். எனவே அந்த 3 நாட்கள் வேதனைக்கு இந்த ஒரு முன்னோட்டமாக, ஒரு படிப்பினையாக இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தினார் கர்த்தர் இந்த 3 நாட்கள். அத்தோடு ஒரு கேள்வி, ஏன் என்னை தேடினீர்கள்? அவர் கேட்கிறார். ஏசப்பா, சிறுவன் இயேசு கேட்கிறார் ஒரு கேள்வி, ஏன் என்னை தேடினீர்கள்? உங்களுக்கு புரியுதா? தாய் மரியாளுக்கே புரியல, அப்புறம் நமக்கு எங்க புரிய போகுது? ஆனால் அந்த தாய் இவைகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி தியானித்து வந்தால்னு சொல்லப்பட்டிருக்கு. என் தந்தையின் அலுவலில் நான் இருக்கணும் என்பது உங்களுக்கு தெரியாதா? அடுத்த கேள்வி. எப்படி கேள்வி? தெரியணும், தெரிஞ்சிருக்கணும், எல்லோரையும் போல அல்ல நீங்கள். என்ன தெரியும் எல்லாம் உங்களுக்கு என்னை பத்தி. என்ன பிறந்தது எப்படி, சம்மன்சுகள்லாம் வந்தது எப்படி, எல்லாரும் தேடி வந்தது எப்படி, சம்மன்சுகள் பாட்டு பாடினது எப்படி, தீர்க்கதரிசி சொன்னது எப்படி, இப்படி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த தேவதூதன் தான் உங்களுக்கு முதல்ல அறிவிச்சதே, கர்த்தர் தான் உங்களுக்கு அறிவிச்சதே தேவன் வழியா. இப்படி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லா மகனையும் போல என் வாழ்க்கை பற்றி நீங்கள் கனவு காணாதீர்கள், காண முடியாது என்றெல்லாம் அன்று அவர் கற்பித்தார். ஒரு வாள், அதை பற்றி யாராவது கவலைப்பட்டிருப்பீர்களா? அன்னை மரியாளின் உள்ளத்தை வாள் ஊடுருவவில்லையா? இயேசுவின் இதயத்தை ஊடுருவி பாய்ந்தது ஒரு ஈட்டி. இயேசுவின் இதயத்தை ஊடுருவி பாய்ந்தது ஒரு ஈட்டி. அவர் இறந்த பிறகு அதை நினைக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், பரிதவிக்கிறோம், அழுது அழுது பாடல் பாடுகிறோம். எல்லாம் நல்லதே, நல்லது. ஆனால் ஊடுருவி பாய்ந்த அந்த வாளை பற்றி யாராவது பேசியிருக்கிறீர்களா? நினைத்தாவது பார்த்திருப்பீர்களா? போதகர்கள் அவங்க அவங்க தாயை பற்றியே நினைக்க நேரம் இல்லை, இஷ்டம் இல்லை, பார்க்க நேரம் இல்லை. அப்புறம் இயேசுவின் தாயை எங்கே நினைப்பது? ஊடுருவிய வாளை பற்றி எல்லாம் எங்கே நினைப்பது? ஐயா, நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்க வேண்டாம், எட்டி பார்க்கவும் வேண்டாம், விமர்சிக்காமல் இருந்தாலே போதும். அரைக்குறையாக பைபிளை புரிந்து கொண்டு அவளை குறைவாக பேசுவதை தவிர்த்தாலே போதும். பெரிய கும்பிடு போதும். லூக்கா 11:27 பாருங்க. இயேசு போதித்து கொண்டிருந்த போது பெண் ஒருவர் மிகவும் மலைத்து போனாள். அவருடைய பேச்சை கேட்டு. யார் தான் மலைக்கல? அவர் பேச்சை கேட்டு படை வீரர்கள் மலைத்தாங்க, மலைத்து போனாங்க. அவரை கொல்றதுக்காக வந்தவங்க மலைச்சு போனாங்க. எல்லாருமே மலைச்சு தான் போறாங்க. அதே மாதிரி அவர் பேசி கொண்டிருக்கும் போது அவர் பேச்சை கேட்டு மலைத்து போனாள், வியந்து போனாள், சந்தோஷப்பட்டு போனாள். அதனால் அவள் சொன்னாள், உம்மை தாங்கிய வயிறும் நீர் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றவை என்று.
உரக்க குரல் எழுப்பி கூறினாள். அதற்கு இயேசு, அது உண்மை, ஆயினும் கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் அதனினும் பேறு பெற்றவள் என்றார். அது உண்மையே, ஆனாலும் என் முன்னாடி இருந்து என் வார்த்தையை கேட்கிறீங்களே, கேட்டு அதன்படி நடக்க போறீங்களே, நீங்க அதை விட பேர் பெற்றவர்கள். ஏன் கவலைப்படுறீங்க? எல்லாருக்குமே அந்த தாய் அந்தஸ்தை கொடுக்க முடியுமா? எப்படி மக்களுடைய ஏக்கத்தை எவ்வளவு அழகா அவர் பேசுறாரு. அதனால அது உண்மைதான். ஆனாலும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் அதை விட பேர் பெற்றவர்கள். என் முன்னாடி இருக்கிற நீங்க என் வார்த்தைகளை கேட்பவர்கள், அதை பற்றி நடப்பவர்கள் அப்படின்னு அழகா பேசுறார், சொல்றாரு, அவளுக்கு பதில் சொல்றாரு. இவ்வளவு அழகா, இவ்வளவு அழகா யாராவது உலகத்துல பேசவே முடியாது. பேச முடியுமா? இது அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த போதே தூய ஆவியால் ஏவப்பட்டு கூறிய வார்த்தை அல்லவா? கூறிய வார்த்தை என்றோ அதாவது இதோ எல்லா தலைமுறைகளும் பாக்கியவதி என்று என்னை போற்றுவார்கள் என்றாலே மரியாள் பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்டு. எப்படி? இதோ எல்லா தலைமுறைகளும் பாக்கியவதி என்று என்னை போற்றுவார்கள் என்றாலே. அது மட்டுமல்ல, எலிசபெத் அம்மாளும் தூய ஆவியால் நிறைந்து பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றாள். பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆம், எல்லா பெண்களுக்குள்ளுமே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெண் உலகத்துல உண்டுனா ஒரு பெண் முதல்ல அன்னை மரியாள் நீதான் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க. ஆம், பெண்களுள் முதன்மையானவள் அல்லவா? தேவனையே மகனாக பெற்றெடுத்தவள் அல்லவா? இத்தகைய அன்னையின் உள்ளம் ஊடுருவப்படும் வாளை கர்த்தர் நினைத்தார், பரிதவித்தார். அதனால் சிமியோன் மூலம் இந்த வாள் பற்றி எச்சரிக்கை அறிவிப்பு விடுத்தார். 12 வயதில் நான் என் தந்தையின் அலுவலில் இருக்க வேண்டியவர் என்றார். படிப்பினை. இயேசுவை தேடி தேவாலயத்திற்கு வந்தபோது, இதோ நானும் உன் தந்தையும் ஏக்கத்தோடு உன்னை தேடினோமே என்றாள் தாய். அவர்கள் திரும்ப வரும்போது வேறு பிள்ளைகள் இருந்திருந்தால் அவர்களும் தானே வந்திருப்பார்கள், எங்கே அவர்கள்? அப்படி யாராவது இருந்திருந்தால் தாய் மரியாளை ஒரு சீடன் பாதுகாப்பில் விட வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் திரும்ப வரும்பொழுது வேறு பிள்ளைகள் இருந்திருந்தால் அதை அப்படியே அம்போன்னு இந்த 99 ஆடுகளையும் விட்டுட்டு ஒரு ஆட்டை தேடி வருவானே ஆட்டு மேய்ப்பன் இடையன், அதுபோல அப்படியே அந்தந்தாலும் அந்த விட்டுட்டு ஒரு மகனை தேடி வரும்னு வந்தாங்களோ? பொருத்தமில்லாத வார்த்தைகள். அதனால அப்படி யாராவது இருந்திருந்தால் தாய் மரியாளை ஒரு சீடன் பாதுகாப்பில் விட வேண்டிய அவசியம் என்ன? சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது யோசித்தீர்களா? பைபிளுக்கும் தாய் மரியாளுக்கும் தேவையில்லாத விளக்கம் கொடுக்காதீர்கள் யாரும். நீங்கள் அவளை நேசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, பிளீஸ் விட்டு விடுங்கள். யூஸ் அண்ட் த்ரோ பாலிசியை பயன்படுத்துபவர்கள் மனிதர்கள் தான், குறிப்பாக ஆண்கள், தேவன் அல்ல. யூஸ் அண்ட் த்ரோ பாலிசியை பயன்படுத்துபவர்கள் மனிதர்கள் தான், தேவன் அல்ல. தாய் மரியாளை சிலுவையில் தொங்கிய நிலையிலும் அம்மா இதோ உன் மகன் என்று கைகாட்டினார். இதோ உன் தாய் என்று கூறி உலகிற்கே தாயாக தந்தார் தேவன் இயேசு. கவனிக்க, அம்மா இதோ உன் மகன் என்று சொன்ன தேவன் என்று சொன்னவர் அருளப்பா இதோ உன் தாய் என்று சொல்லவே இல்லை. அவரை பார்த்து இதோ உன் தாய் என்று மட்டுமே சொன்னார். வார்த்தையானவர் அல்லவா? ஒவ்வொரு வார்த்தை பிரயோகிப்பிலும் 1000 அர்த்தம் இருக்கும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. Nain ஊர் கைம்பெண் 7:11. இயேசு நைன் ஊர் என்ற ஊருக்கு சென்றார். ஊருக்கு சென்றபோது இறந்த ஒருவனை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவன் ஒரே மகன், அத்தாயோ கைம்பெண். இயேசு அந்த தாயின் மீது பரிவு கொண்டு, அம்மா அழாதே என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். தூக்கிச் சென்ற அவர்கள் நின்றனர். ஒரு வார்த்தையால் அவனை உயிர் பெறச் செய்து இயேசு அவனை அவன் தாயிடம் ஒப்படைத்தார் என்று வேதம் சொல்கிறது. ஒரு வார்த்தையால் அவனை உயிர் பெறச் செய்து இயேசு அவனை அவன் தாயிடம் ஒப்படைத்தார். யாரும் அவரை கேட்கவில்லை. அவரை மறிச்சு வழி மறிச்சு கேட்கல, அவர்கிட்ட போய் கெஞ்சல, அவர்கிட்ட போகவே இல்லை, அவர்கிட்ட கேட்கவே இல்லை. இயேசுவே இந்த சூழ்நிலையை கண்டு பரிதவித்து தாமாக இதை செய்தார். இங்கேயும் தம் தாய்க்கு இயேசு ஒரு படிப்பினையை ஊட்டினார், கற்பித்தார். இதற்காகவே தான் இந்த நிகழ்ச்சி என்கிறேன் நான். அப்பெண்ணின் வேதனை தம் தாய் அவருக்கு நினைவூட்டியது. இன்னும் ஒரு கொஞ்ச நாட்கள்ல இப்படி நடக்க போகுது, நம்ம அம்மா உனக்கு இதே நிலைமை வரப்போகுது அப்படின்னு அவருக்கு நினைவூட்டியது. இதற்காகவே வலிந்து இந்த அற்புதத்தை செய்தார் இயேசு. தாய் மரியாளுக்கு சிலுவை அடியில் இந்நிகழ்வுகள் மனதில் வந்து வந்து போனதே. தாய் மரியாளுக்கு சிலுவை அடியில் இந்நிகழ்வுகள் மனதில் வந்து வந்து போனதே. அங்கே அவர் கடவுள், கடவுளின் மகன் என்று அவளுக்கு மட்டுமே தெரியும். தன் மகனால் முடியும், ஆயினும் அவர் அமைதியாக இருக்க நாமும் அமைதியாக இருப்போம் என்று கர்த்தர் அவளுக்கு படிப்பித்தார். ஏவாளும் மரியாளும் படைப்பின் தொடக்கத்திலேயே தேவனால் நினைக்கப்பட்டவள் மரியாள். கர்த்தரே தேர்ந்தெடுத்த அந்த வழியை, அந்த பாத்திரத்தை இன்றைய ஆண் வர்க்கங்கள் ஏசுகிறது, பேசுகிறது, கொடூரமாக விமர்சிக்கிறது. பைபிளில் அவள் வரும் இடம் ரொம்ப குறைவு, ரொம்ப கொஞ்சம். அந்த கொஞ்ச இடத்தையும் பிடித்து கொண்டு அவங்கவுங்க அறிவுக்கு ஏற்றபடி பேசிக்கொண்டு ஏசிக்கொண்டுதான் அலைகிறார்கள். இதே ஆட்கள் அந்த ஏவாளை சகல தீமைக்கும் காரணமான மனுக்குலத்தின் அத்தனை தீமைக்கும் பாவத்திற்கும் மரணத்திற்கும் காரணமான ஏவாளை யாரும் சிறிதும் பேச மாட்டார்கள், கண்டு கொள்ளவே மாட்டார்கள். ஏனென்றால் அவள் பாம்பு வடிவில் வந்த சாத்தானிடம் உரையாடியவள் அல்லவா, உறவாடியவள் அல்லவா. சாத்தான் தந்த காட்டிய பழத்தை, கர்த்தர் விலக்கிய தீய பழத்தை தின்றவள் அல்லவா? சாத்தானுக்கு கூட்டாளி அல்லவா? அதனால் அவளை விட்டுவிடுகிறார்கள் எளிதாக. ஆனால் ஞானம் நிறைந்தவள், கர்த்தரின் சிறந்த படைப்பு, அமைதியின் உருவம், தாட்சியின் அடையாளம், கீழ்ப்படிதலின் மாதிரியாக விளங்குபவளை எல்லா போதகர்களுமே தங்கள் பேச்சில் தேளாய் கொட்டுகிறார்கள். காரணம், கீழ்ப்படிதல், தாட்சி, அமைதி இதெல்லாம் சாத்தானுக்கு பிடிக்காது, சாத்தான் கூட்டங்களுக்கும் பிடிக்காது. அதனால் தான் அன்னை மரியாள் ஏசப்படுகிறாள், பேசப்படுகிறாள். ஏவாள் கண்டுகொள்ளப்படுவதில்லை. நான் மனிதர்களை சொல்லவில்லை, மனிதர்களை தூண்டிவிடும் சாத்தான்களை சொல்கிறேன். பெண் வர்க்கத்திலும் ஏவாளை மட்டும் ஏச மாட்டார்கள். ஏனென்றால் அவள்தானே முழுமையாக சாத்தானுக்கு ஒத்துழைத்து அவன் இஷ்டம் போல நடந்து ஆணையும் விளத்தாட்டி உலகையே இருளில் சாவில் வீழ்த்தியவள். மரியாள் கர்த்தர் தேர்ந்தெடுத்த பாத்திரம், ஏவாள் சாத்தான் தேர்ந்தெடுத்த பாத்திரம். மரியாள் கர்த்தர் தேர்ந்தெடுத்த பாத்திரம், ஏவாள் சாத்தான் தேர்ந்தெடுத்த பாத்திரம். கர்த்தர் தேர்ந்தெடுத்த பாத்திரத்தை விளாசுவார்கள், சாத்தான் தேர்ந்தெடுத்த பாத்திரத்தை விளாச மாட்டார்கள், ஏச மாட்டார்கள், பேச மாட்டார்கள், எதுவும் சொல்ல மாட்டார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உலகம். பெண் என்றாலே வெறுக்கும் உலகம். சிறுவன் இயேசுவோ 12 வயதிலேயே தம் தாயை தயார்படுத்தினார் அந்த 3 நாட்களுக்காக. இந்த 3 நாட்களாக அவளை தயார்படுத்தினார். அந்த 3 நாட்களுக்காக அவள் மனதை தயார்படுத்தினார். அதனால் இந்த திருவிளையாடலை நடத்தினார். அத்தோடு தம் அறிவு, ஞானம், வல்லமை, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் அளவு வல்லமை என்பதையும் அன்றும் பல்வேறு கட்டங்களிலும் அவர்களுக்கு தம் தாய்க்கு புலப்படுத்தினார், புரிய வைத்தார் என்பதே உண்மை. மனிதர்களைப் போல் தம் தாயை வெறுக்க அவர் மனிதர் அல்லவே. மனிதர்களைப் போல் தம் தாயை வெறுக்க அவர் மனிதர் அல்லவே. எல்லோரும் சிறுவன் இயேசுவை அவர் செய்ததை கண்டுகொள்ளவில்லை, எதுவும் பேசவில்லை. ஆனால் அவள் தாய், அவள் கடமை. அதனால் தான் அவள் மனவேதனை, அப்புறம் மனவேதனை தீர்ந்து களி கூர்ந்தது. இத்தனையும் இருந்தாலும் அவள் கேட்டாள். நீங்கள் கேட்க மாட்டீர்கள், ஆனால் அவள் தாய், அவள் கடமையை, கண்டிப்பை அவள் காட்டினாள். எந்த முகஸ்துதியும் இல்லாமல், கோழையாகவும் இல்லாமல், உங்களைப் போல. என அவர் இயேசு பெரியவர் என்பதால் அவருக்கு ஜால்ராவும் தட்டாமல் நேர்மையாக அவள் கேட்டாள், கம்பீரமாக, மகனே ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய் என்று. மகனே ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய் என்று. அதாவது நீ ஒன்னும் விவரம் கெட்டவன் அல்ல, அரியா பிள்ளையும் அல்ல, அப்புறமும் ஏன் ஏன் இவ்வளவும் தொனித்தது அந்த கேள்வியில அவள் குரலில். ஏனென்றால் அவள் தாய், தேவனுக்கே தாய், எத்துணை மகிமை மிக்க தாய். God is great. Maranatha, Maranatha. ஆண்டவராகிய இயேசுவே வாரும், ஆண்டவராகிய இயேசுவே வாரும். ஆமென், ஆமென்.